இந்த செய்தி நம்ம சேனலில் தான் இப்போ சொல்கிறோம். இது வரைக்கும் எந்த ஊடகத்திலிருந்தும் வந்தது மாதிரி தெரியல. மேபி இன்னைக்கு ஈவினிங்கே வருதா என்ன ஏதுன்னு தெரியல. என்னென்னா, அந்த கரும்பு கடை அப்படிங்கிற ஒரு பகுதி, ஆசாத் நகர், அங்கே இருக்கக்கூடிய உக்கடம், கோயம்புத்தூரில், இங்கே ஊர்காவல் படையில் இருந்த பாசித், அவர் வந்து ஆட்டோ டிரைவராக இருக்கார்.
உக்கடம்.
அவரோட இன்னொரு நபரையும் கைது செய்திருக்காங்க. ஏன் கைது செய்திருக்காங்க அப்படின்னா, கொல்கத்தாவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க, சிராஜ் அப்படின்னு.
சிராஜா சூரஜா
அவர் பேர் என்னன்னு கேட்குறப்ப சூரஜ்னு இவங்க காதில் விழுந்திருக்கு போல இருக்கு. அவர் இந்தி தான், இந்து தான் அப்படின்னு உடனே இன்னும் கோபமாக அந்த பாசித் ரெண்டு அடியை கொடுத்துருக்காரு. அப்படியே சுருண்டு விழுந்து இறந்து போயிருக்காரு. இறந்து போனால் இதெல்லாம் வந்து பாலிமரில் வந்திருக்கணுமே, நியூஸ் 24 தமிழ் அந்த இதுலலாம் வந்திருக்கணுமே, கார்த்திகை செல்வன் இருக்க நியூஸ்
சேச்சா அவன்லாம் போட மாட்டான். முதலாளி சொன்னாதான் கார்த்திக்.
நியூஸ் 18ல் வந்து
ஏங்க நீங்க பாலிமார் சொன்னீங்க, 24/7 சொன்னீங்க, ஆடிமா எப்படிங்க? அது வந்து கலைஞர் டிவி மாதிரி ஆக்கிட்டாங்க அவன்.
அதெல்லாம் வந்திருக்கணுமே, நீ என்ன புதுசாக சொல்கிற அப்படின்னா, நமக்கு வந்த தகவல் B1 காவல் நிலையத்துக்கு உட்பட்ட சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் இந்த இது நடந்திருக்கு. இது ஏன் இதை பெருசாக மீடியாக்களில் சொல்லலைன்னா, நேற்று தான் அப்பா அந்த ஏரியாவுக்கு சுற்றுப்பயணம், பெரிய மாநாடு இதெல்லாம் கலந்துக்கிட்டதுனால இப்போது வரை அது வெளியில் சொல்லாமல், ஆனால் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பாசித்துங்கிறவரையும் அவரோட இன்னொருத்தரை சேர்ந்தவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எதனா என்ன காரணத்திற்காக இந்த கொலை நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் போக போக தெரியும். ஆனால் இது அந்த கோயம்புத்தூர் ஒரு சென்சிட்டிவான பகுதியில் எப்படி ஒரு கொலையே கூட வெளியில் சொல்லாமல் ஊடகத்துக்கு சொல்லாமல் வச்சுருக்காங்க.
இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. காவல்துறை புண்ணுக்கு புனுகு தடவும் வேலையை. புனுகுங்கிறது வாசனை திரவியம். இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஜென் இசட் மட்டும் இல்லை, பட்டணத்திலே வளர்ந்தவங்களுக்கு கூட அது என்ன புண்ணுக்கு புனுகு தடவு. புண்ணு நாரும், புண்ணு வந்து சீ கொத்துச்சுன்னா நாரும். அது நாத்தம் எடுக்காம இருக்கணும்னா அது மேலே வாசனை திரவியத்தை தடவினா, அதாவது நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அந்த நோயோட மேலே மருந்து வாசனை தடவி. இப்போ நாடுற கக்கூசுக்கு டெட்டால் ஊத்துறதுன்னு வச்சுங்களேன்.
இல்லை, டெட்டால் ஊற்றுறது அது கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுங்கிறதும் இது எப்படின்னா, அது பொவிடோன் அயோடின் போட்டால் அந்த புண்ணு சரியாகும். ஆனால் அதுக்கு பதிலாக வாசனை வருது அப்படிங்கிறதுக்காக புணுகு புண்ணு.
ஆமாம், முன்னாடிலாம் 25 வருஷம் முன்னாடி அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்காது.
ஆமாம்.
எனக்கு ராத்திரி தூக்கம் வரலைன்னா இதெல்லாம் வந்து அவர் செத்து போனார்ல, ஐஸ் கட்டியும் உப்பையும் தானே கொட்டி வச்சுருந்தாங்க. இப்போ ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் வந்துருச்சே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ் கட்டியை சைடில் வச்சு அது தண்ணி ஓடாமல் இருக்க சாக்கெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு மரத்தூளை போட்டு இந்த பாடியை ப்ரிசர்வ் பண்ண அது ஒரு 10-12 மணி நேரம் தான் அந்த மாதிரி செய்ய முடியும்.
ம்
அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஒடிக்கோல் ஒன்று, அந்த ஆஃப்டர் ஷேவ், அதை கொண்டு வந்து பாட்டில் பாட்டிலாக ஊற்றிட்டே இருப்பாங்க, ஏன்னா நாத்தம் வரக்கூடாதுன்ட்டு.
ம்
அந்த வேலையை தான் இப்போ தமிழக போலீஸு இந்த ஒரு பாடி இறந்து போய், நானே கூட என்ன சாஸ்வதமா என்ன, நம்மளே சாஸ்வதமா என்ன, அந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு அப்போ இருந்த இது வந்து அந்த பாடியோட புன நாத்தம் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒடிக்கோலன்னு இந்த மாதிரி வாசனை திரவியம்
குளிக்காதான் சென்ட்டு போட்டு போகிறது மாதிரின்னு வச்சுக்கிங்க.
குளிக்காம பல பேர் போட்டு போவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம ஊர் சைடில் கேட்பாங்க, நான் ஐயம்பேட்டையிலேருந்து வந்து யார் சென்ட்டு போட்டு வந்திருக்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நம்ம யாரையும் தனிப்பட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு வச்சுக்க, அதை கடந்து போவோம். அதில் இந்த தமிழக காவல்துறை இதே மாதிரி தான் ஏற்கனவே செஞ்சு செஞ்சு 96ல் அவுட் போஸ்ட் இருந்தது. அந்த உக்கடம் இதுக்குள்ள கெம்பட்டி காலனி அந்த இதுக்குள்ள கோட்டமேடுக்குள்ள போகிறதுக்கு அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே திமுக என்ன கொடுத்துச்சுன்னா, நாங்கள் வந்தால் அதை அகற்றுவோம். அவங்க சட்ட ரீதியாக அதை அகற்றாம தேர்தல் ரிசல்ட் வரும்போதே
அடிச்சு உடைச்சிட்டாங்க.
பாஷாவோட கும்பல், அப்ப பாஷாக்கு தலைவனை இப்ப பாஷாவை தலைவனா வச்சிருந்தவன் தானே இப்ப பாபநாசம் எம்எல்ஏ, பேர் என்ன, ஜவருல்லா. ஜவருல்லா இவங்களுக்கெல்லாம் இவங்க கும்பல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிடுச்சு, அந்த செக் போஸ்டே அடிச்சு உடைச்சுது. அப்பவே நடவடிக்கை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா இந்த செக் போஸ்ட்டை நீங்க சட்ட ரீதியா அகற்றுறதுக்கு பதிலாக நீயே எப்படி கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்கள 10 தடவை கோர்ட்டுக்கு அலைய விட்டுருந்தாங்கன்னா ஒரு பயம் இருந்திருக்கும். நீங்க அதை விட்டுட்டு தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிற கதையா, மாட்டு கயிறு இருக்கும்போது விட்டுட்டு மாடு வாழையா பிடிச்சா நிற்கும், அது காலால 2 எட்டி உதைச்சிட்டு போகும். அந்த கதையா இவங்க செஞ்ச வேலை. அதுலேருந்து வந்த பிரச்சனைகள் தான். அதுக்கு முன்னாடி வீரகணேஷ், வீரசிவா, ஆட்டோ ரகுபதி இந்த மாதிரி கொலைகள்லாம் நடக்கும்போது சங்க பிரச்சாரக்கார இருந்த ராஜேந்திரன், இந்த மாதிரி பல பேர் கொலையும் போது இவங்க வேடிக்கை பார்த்துட்டே இருந்தது தான் காவல்துறை வந்து இல்லைங்க அவங்களுக்குள்ள மோட்டிவ்ங்க, அது ஒன்றும் இல்லைங்க, கொடுக்கல் வாங்கலுங்க, இந்த மாதிரி புளிவிட்டே இருந்தது தான் கடைசியில வந்து காவலர் செல்வராஜ் கொலை, அதை ஒட்டி நடந்த கலவரம், அதுக்கு பின்னாடி குண்டு வச்சது இப்படின்னு ஒரு பெரும் பிரச்சனையானதுக்கு நான் வந்து இந்த அடிப்படை
இங்க மதுரை பால்கடை சுரேஷ் கொலையின் பொழுதே கொலையாளிகளை அரெஸ்ட் பண்ணியிருந்தா ஆடிட்டர் ரமேஷ் இறந்திருக்க மாட்டாரு, வெள்ளையப்பனை இறந்திருக்க மாட்டாரு.
இறந்திருக்க மாட்டாரு. நீங்க ஒரு உண்மையான குற்றவாளியை கைது செஞ்சிருந்தீங்கன்னா அடுத்தடுத்து கொலை நடந்திருக்காது. நான் வந்து இந்த ஸ்பீட் ஸ்டார் ஜெயினுலாபுதீன் மாதிரிலாம் காவல்துறை மேலேயே நான் பழியை சுமத்த விரும்பல. அந்த மாதிரி ஆளுங்க தான், நபர்கள் தான் வந்து காவல்துறை தான் ஒட்டுமொத்த காரணங்கிறாங்க. ஆனா காவல்துறை இவனை கைது செஞ்சிருக்கு. ஏன் கைது செஞ்சோங்கிறத இது வரைக்கும் வெளில சொல்ல மாட்டாங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு கருப்பு டிஷர்ட் போட்டு ஒரு ஆள் வரான், அவன் வாக்குவாதம் பண்றான். இன்னொரு ஆள் வந்து சமாதானம் பேச வரான். சமாதானம் பேச வந்தோன்னே 2 தடவை தள்ளுறாங்க, ஓங்கி ஒரு கோட்டு இழுக்கிறாங்க மூஞ்சிலேயே. அவன் அதுக்கப்புறம் திரும்பி தள்ளும் போது கீழே விழுறான், பிளாட்ஃபார்ம் கிட்ட விழுறான், ஏஞ்சி வரான். ஏஞ்சி வந்த உடனே இந்த ஆட்டோ ஓட்டுற ஆள் இருக்கான் பாருங்க, ஊர்காவல் படையில இருந்தவன், அவன் ஓங்கி பலார்னு ஒரு அடி அடிச்சதை அவன் பொட்டில் பட்டு கீழே விழுந்துடுறான்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா பார்க்குது இதை, நைட்டி சுடிதார் போட்டு ஒரு அம்மா வராங்க, அவன் அந்த அம்மா கேட்குது. அடுத்த 10 செகண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா, நாம பார்த்த வீடியோல 3 நிமிஷம் 20 செகண்ட்ல அவனை அடிக்கிற அடியில பொட்டில் பட்டு கீழே விழுறான். அந்த அம்மா பாக்குறாங்க. 3 நிமிஷம் 40 செகண்ட்ல ஒரு பச்சை கலர் துப்பட்டா போட்டு நைட்டியோட ஒரு அம்மா வராங்க. அவங்க தான் ஒரு நிமிஷம் கழிச்சு தண்ணி எல்லாம் கொண்டு வந்து மூஞ்சில தெளிச்சு எல்லாம் இது எழுப்ப பாக்குறாங்க. ஆனா அந்த ஜனங்கள்லாம் சேர்ந்து நிற்கும் போதே ஒரு 4-5 பேர் ஏன்டா அப்படி பண்ணேன்னு வாய்ஸ் அதுல மியூட் ஆயிருக்கு. நாம நம்ம பார்த்த வீடியோல. அதனால என்ன பேசுறாங்கிறது தெரியல. ஆனா காவல்துறைக்கு இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. அதுல வந்து இருவேறு கருத்துக்கள் சொல்லப்படுது. முதல்ல அவன் பேரை கேட்டதுக்கு நீங்க சொன்ன மாதிரி சூரஜ்னு சொன்னதுக்கு அதனாலதான் அடி விழுந்தது. அப்ப எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கு பாருங்க. காஷ்மீர்ல
அதுக்கு பிறகு இறந்தவரே முஸ்லீம் தாங்கிற ஒரு தகவலும் இப்ப சொல்றாங்க.
தகவல் கிடைச்சதுக்கு அதுக்கு மூடி மறைக்கிறதுக்கான வேலையை செய்யறாங்க அப்படிங்கிற ஒரே மாதிரி பேட்டர்ன்ல காஷ்மீர்ல ஜிப்ப விட்டு பாக்குறான், இங்க இந்த மாதிரி செய்யறான். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு விஷயம். முந்தா நாள் தான் ரயில்ல திருத்தணிக்கு அந்த ட்ரெயின்ல போகும்போது அவன் பேரு சூரஜ்னு நினைக்கிறேன், பங்கஜா சூரஜா, சூரஜ் ட்ரெயின்ல போகும்போதே அவன் அடிக்கிறான்.
ம், ஆமா, சூரஜ்.
நீங்க பாருங்க, அவனுக்கு இடது காதுல இருந்து ரத்தம் அவனுக்கு அப்படியே ஊச விட்டாது. அவன் அந்த ட்ரெயினை விட்டு இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு அவனை அடிக்கும் போது ட்ரெயின்லயே மிரட்டுறாங்க. அவன் வாழெல்லாம் சுத்துறான், ஐயோ இது எடுக்கிற ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக. அவன் வந்து முதல் தர இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் அவன் போடல. அவன் போடுற ரீல்ஸ் அவனோட பேஜில் போய் நம்ம நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு எழுதியிருக்காரு, விவரமா எழுதியிருக்காரு.
எல்லா ரீல்ஸும் அவன் வந்து ஆயுதங்களோட இருக்கான், கஞ்சா குடிச்சிட்டு.
கத்தியை வச்சுதான் அது பண்றான்.
ஆமா,
எனக்கு என்ன ஒரு இதுன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன், விஸ்வ இந்து பரிஷத்காரன், அவன் என்ன எழுதுறான்? கருணாநிதின்னு எழுதினானா, தத்தி ஸ்டாலின் எழுதினானா, உஸ்ஸு பால்தாயில் இப்படின்னு எழுதினானா அப்படின்னு பார்த்து நடுநிசியில போய் கைது செய்கிற நம்ம உறையூர் புகழ வந்து அவனு பாவம், அவன் சாதாரணமாக எழுதினதுக்கு அவனை பிடிச்சி 3 நாள் உள்ள வச்சாங்க.
ஊர் பேர் மாத்தி
ஊர் பேரை மாற்றி எழுதினதுக்கு எஸ்ஜி சூர்யாவை பிடிச்சி உள்ள வச்சாங்க. கொஞ்சம் கடுமையாக எழுதின தூத்துக்குடிக்காரனை கொண்டு போய் ஜான் ரவியும் இந்த மாதிரி தான் பண்ணாங்க. அப்புறம் நம்ம கட்டெரும்பை பாதி நேரம் பிடிச்சி உள்ள வச்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து பல்வேறு வழக்குகளில் இம்ப்ளிகேட் பண்ணிட்டே இருக்கிற காவல்துறை, அதுவும் வந்து சோசியல் மீடியால பிஜேபி சங்க பரிவாரில் இருக்கிறவன் என்ன எழுதுறான் அப்படிங்கிறத பார்க்கறதுல கவனம் கொடுக்கறதுல ஒரு 10% இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் கவனம் வச்சு எவன்லாம் ஆயுதத்தோட இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறான். ட்ரெயின்ல போகும்போது பட்டாக்கத்தியை வச்சு ஸ்டேஷன்ல நீங்க பார்த்துருப்பீங்க, நெருப்பு பறக்கிறதா அது ரீல்ஸ் எடுத்து அதை போடுறானுங்க.
புரியல, நெருப்பு பரப்பு இறக்குவாங்க.
அப்புறம் என்ன பண்றான், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு உள்ள அவன் ஒருத்தன் கூண்டுல நிக்கிறான். அவன் ஜட்ஜு கிட்ட என்ன பதில் சொல்றான்னு அதை ரீல்ஸ் எடுத்து போடுறான். இதெல்லாம் கவனிக்க வேண்டியது காவல்துறை. ஆனா அதை விட்டுட்டு ஸ்ரீ டிவியில கௌதமா என்ன பேசுறான், நாம செய்திகள் சிந்தனைகளை என்ன பேசுறான், ஜெயராமன் வேற எங்கெல்லாம் பேசியிருக்கான், இதுல வந்து நம்ம பெட்டக்ஸையே வாட்ச் பண்ற இவங்க இந்த மாதிரி விஷயங்களை வாட்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அவனை அடிச்சு காதுல ரத்தம் வரும்போது அவனை பார்க்கிற பார்வை என்னால் வந்து அந்த அவன் மரண பயத்தோடு அதை பார்க்குறான். இந்த அண்ணாமலை நேற்று இளம் சிங்கம் அண்ணாமலை
அவரு அந்த விஷயத்துக்கு வர அவர் என்ன சொல்றாருன்னா ரெண்டு விஷயத்த சொல்றாரு. ஒன்று, காட்டாட்சி நடக்குது. ஏன் காட்டாட்சின்னா, நல்லா அமைதியாக இருந்த ஊர்ல கஞ்சா புழக்கம் வந்து அங்கிங்க எனாதபடி எங்கே பார்த்தாலும் கிடைக்குது.
ஃப்ரீ ஃபார் ஆல்
ஒன்று. அந்த இறந்து அடித்தது வந்து ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். பொதுவாகவே இந்த திமுக கட்சியினர் வந்து வடமாநிலத்தவர்கள் மீது தொடர்ச்சியாக பேசக்கூடிய வன்ம கருத்து அது இவனுக்கு இன்னும் ஈஸியாக போயிடுச்சு அது மாதிரி செய்யறது அப்படின்னு.
வன்மம் கைக்குது.
இப்போ கஞ்சா புழக்கம்னு அண்ணாமலை சொல்றாரு. ஆனால் இன்னைக்கு வந்து மாசு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தது கஞ்சா 1.0லேருந்து வேட்டையை தொடங்கி 5.0 வரைக்கும் வந்து இப்பொழுது 0ல இருக்குது கஞ்சா அப்படின்னு.
ஓ, நான் கூட நினைச்சேன் 5.0 வரைக்கும் அப்படின்னா விற்பனையை நீங்க தாராளமா பண்ணீங்க, மெத்தப்பட்ட கூட வித்துக்குங்கன்னு அந்த இன்னொருத்தருக்கான அயலக பிரிவு ஜாஃபர் சாதிக் ஆடு புருஷாமி இருக்கலாம் சொல்லிட்டாங்க போல இருக்கு.
ஜாஃபர் சார்.
இதுல நான் இதை கஞ்சாவை மட்டும் நான் சொல்ல தயாரா இல்லை. அவன் ட்ரக் அடிக்ட்டு, சரக்கு அடிச்சிருந்தான், அவன் வந்து வெளிமாநிலங்கிறது ஒரு மேஜர் இம்பேக்ட். நீங்க ஜீவ சகாப்தன்னு ஒரு ஊடகவியலாளர் இருக்கார், அவர் பாருங்க, அவர் வீடியோ ஃபுல்லாவே அது.
ஆமாம், அவரோட வீடியோவில் ஃபுல்லாக அதுதான் இருக்கு.
அப்புறம் அரண்செய் யூடியூப்பு, அதுக்கப்புறம் அந்த மைனர் குஞ்சுன்னு ஒரு பையன் இருக்கான் புறம்போக்கோத்தான், அவனோட யூடியூப் சேனலு.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு 10-20 பேர் இருக்காங்க. இந்த 10-20 பேரை இவங்க பிடிச்சி ரிவிட் எடுத்திருந்தாங்கன்னா காவல்துறை கடுமையான நடவடிக்கை. அவங்கள நீங்கள் கையாலெல்லாம் உடைக்க வேணாம். என்ன இருந்தாலும் ஜீவாவை எனக்கு நல்ல நண்பர். நான் சொல்றதை அவங்கள நீங்கள் என்கொயரி பண்ணி நீங்கள் அவனை ரிமாண்ட் பண்ணி ஒரு 6 மாதம் உள்ளே வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க. இந்த அளவுக்கு வன்மம் வந்து நார்த் இந்தியன் மேலே ஒரு தேவையில்லாத வன்மத்தை எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்னதுதான், மோடி வந்து நீங்கள் சாப்பிடணும்னா கையை கழுவிட்டு சாப்பிடுங்க, நீங்கள் டாய்லெட் போயிட்டு இடது கையால் கழுவிட்டு சோப் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் மோடி என்ன சொல்றது, நான் போய் இது டாய்லெட் இது பண்ணிட்டு கையே கழுவாமல் இந்த கையாலேயே நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிற கும்பல் இது. மோடி நல்லதே சொன்னாலும் கேட்காம இருக்கிற கும்பல். அதனால இவங்களுடைய வக்கர எண்ணத்தை கொண்டுனாலதான் இந்த மாதிரி ஒரு இம்பாக்ட். இதை தாண்டி நான் இன்னொன்னும் பார்க்குறேன். சாராயம் தமிழ்நாட்டில் பல காலமாக ஏதோ ஒரு இதில் இருந்ததை கருணாநிதி ஃப்ரீ ஃபார் ஆளாக திறந்து விட்டார். இது சாராயம் கஞ்சா எந்த அளவுக்கு காரணமோ அதே அளவுக்கு இந்த தமிழ் சினிமாவும் நான் ஒரு காரணமாக பார்க்குறேன். நீங்கள் எம்ஜிஆர் வந்து வில்லனோட பயங்கரமாக ஃபைட் பண்ணுவார். ஒரு நாள் கூட அந்த வில்லன் வாயிலேருந்து ரத்தம் கொப்பளிக்கிறதையோ நீங்கள் வந்து அவனுக்கு கொடூரமாக கொலை செய்யறதோ அதில் இருக்கவே இருக்காது.
கொடூரமா கொலை செய்யறது மாதிரி இருக்கு.
கடைசியில்
கடைசி இது முடியிறப்ப போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிடும் சட்டத்தின்படி.
அரெஸ்ட் பண்ணுவோம், அவன் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு மனம் திருந்தி நான் வாழறேன்னு சொல்லிட்டு போவான். இது வந்து சிவாஜி கணேசன் அந்த காலகட்டம் வரைக்கும் இருந்தது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிச்சு இந்த பயில இருக்கானுங்க பாருங்க, அந்த வடசென்னைன்னு ஒரு படம், கொடூரமான ஒரு கொலையெல்லாம் நீங்க அதை வந்து குளோரிஃபை பண்ணி நீங்க கொலைகாரனலையே லவ் பண்றது, இது வந்து ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டாங்க. அவன் யார் தெரியல, என் ஆள் யார் தெரியல, அந்த ஏரியால பெரிய ரவுடி, நேற்று ஆட்டோவில் வரும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தபோது என்ன சார் இது அப்படின்னா அந்த ஆட்டோ டிரைவர் ஆர்வ கோளாறுல கேட்கும்போது அந்த அண்ணாமலை தான் போட்டிருந்தார் திருத்தணி. அவர் சொல்றாரு, நான் கண்ணகி நகர் போயிருந்தேன் சார், மாத்திரை போதை சார் போயிருந்தார். அது என்னங்க மாத்திரை போதை? என்ன பிரசவ வலிக்காக போடக்கூடிய மாத்திரை இருக்கு பார்த்தீங்களா, அதை நல்லா கலக்கி அந்த இந்த இருக்குல்ல சுகருக்கு போடுற இன்ஜெக்ஷன் அதில் போட்டு நர்வில் போட்டு அவனை எவ்வளோ அடித்தாலும் அவனுக்கு வலிக்காது சார்.
இன்ஜெக்ஷன்.
அவன் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுறான். இதை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சொல்லி சொல்றாரு. அந்த பகுதி முழுக்க இப்படிதான் சார் இருக்கான், நீங்க போய் பாருங்க.
இப்ப நீங்க சொல்றீங்களே இதெல்லாம் எங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேங்கிறார் மாசு.
அப்ப நீ எதுக்காக இருக்கங்க? நீ என்ன ஹைகோர்ட்டுக்கு இருக்க? உனக்கு போலீஸ் இல்லையா? உனக்கு ஐபி இன்டெலிஜென்ஸ் இல்லையா? உன் கட்சிக்காரன் இல்லையா? ஏங்க நாமளே பேசுறதுக்கு 4 பேர் தயங்கி தயங்கி நம்மளுக்கு தகவல் கொடுக்குறான். கரும்பு கடையில நடந்த வீடியோவை நமக்கு எங்க கோயம்புத்தூர்ல நடந்ததை நேத்தி நடந்ததை நமக்கு இன்னைக்கு அனுப்புறான். நீ ஒரு அமைச்சர், நான் லாயக்கு இல்லைங்க, எங்கிட்ட நீ 2 நாள் கூட நம்மளை கூப்பிட்டு வாங்க, எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு சொல்லுங்க, நான் ஒரு வாரத்துல நடவடிக்கை எடுக்கிறேன், எங்கெங்கெல்லாம் தவறு நடக்குதுன்னு சொல்லுங்க. அன்லாஃபுல்னு ஒரே ஒரு வாரம் நம்மளை கூப்பிட்டு சொல்ல, நம்ம போய் உட்காருவோங்க, நம்ம டீமை வச்சு ஆப்ரேட் பண்ணி எங்கெல்லாம் அவர் தொகுதியில் எங்க பிராத்தல் ஹவுஸ் நடக்குது, எங்க கிளப் நடக்குது, எங்க அவங்க கட்சிக்காரன் மாமூல் வாங்குறான், எல்லாத்தையும் நம்மளால சொல்ல முடியும். எங்க ஒரு நம்பர் லாட்ரி ஓட்டுறான், எங்க வந்து தினசரி கடை வசூல் பண்றான், எங்க வந்து பொட்டலம் வைக்கிறான், நம்மளால இதெல்லாம் சொல்ல முடியுங்க. நீங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னா உங்களை நாங்க அடுத்த பிரிவு எடுத்து தான் பார்க்க முடியும். இந்த பிரிவுல நம்மளால இவங்கள்ட்ட போய் சொல்லி நடக்கவா போகுது? அதுல அண்ணாமலை போட்ட
இல்ல, அதுல ஒரு காமெடியான ஒரு விஷயம் சொல்லிடு, ரகசியம் காக்கப்படணும். பல நேரங்கள்ல அப்படின்னா இந்த மாதிரி போதை வித்தவங்களை பத்தி போலீஸ் வந்து தகவல் சொல்லி அவன் வந்து வெளியில வந்து உதச்சு அதெல்லாம் பாக்குறான்.
வீட்லயே வந்து அடிச்சுட்டு போறான், வெட்டிட்டு போனதெல்லாம் இதெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடந்த விஷயங்கள் தான். அதுல அந்த அவன் சுருண்டு விழுந்து அவன் அழும்போது அந்த கையால தடுக்க பாக்குறான். ஏன் அந்த வேதனையை நீங்க அந்த வீடியோ, நான் அந்த அண்ணாமலை போட்டது வந்து 1 நிமிஷம் 10 செகண்ட் தான். அந்த வீடியோ நம்மளால முழுசா பார்க்க முடியாது. நம்மளுக்கு இருதயம் வீக்கா இருக்கிறவங்களும் நம்ம தினசரி பல்வேறு விஷயங்களை பார்க்குற நமக்கே அவ்வளவு கொடூரமா இருக்கு. அவனுடைய அந்த கண்ணுல இருக்கக்கூடிய மரண பயத்தை பாருங்க. அவனுடைய நண்பன் தான் பீகாரை சேர்ந்தவன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான் அந்த திருத்தணி மர்டருக்கு. அதுல 4 பேரை கைது செஞ்சிருக்காங்க. ஒருத்தன் வந்து பிசிக்கலி சேலஞ்சரு, எல்லாருமே மைனர்ஸு. 13 பேரை வந்து 3 பேரை வந்து செங்கல்பட்டு ஜுவனைலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஒத்தனை பெயில் அனுப்பிச்சிடறாங்க. எனக்கு ஒண்ணு புரியல, இவ்வளவு கொடூர கொலை செஞ்சவனை, கொடூர அட்டம்ப்ட் மர்டர் நீங்க வந்து அது ரீல்ஸ் போடுறதுக்காக. ஏற்கனவே நம்ம விருதாச்சலத்துக்கு நடந்ததை பேசணும். அதுவும் கற்கல்ல 5 மணிக்கு 5 மணிக்கு அவன் போய் பில்டிங்ல தூங்கிட்டு இருந்தோன்னா எழுப்பி செவுத்துல வச்சு நெத்தி ரீல்ஸ் எடுக்கிறான். அதுக்கப்புறம் அங்க வெளியில இருந்தவனை வெட்டுறான், 2 டீ கடைக்காரனை அடிக்கிறான், போற பஸ்ஸை நிறுத்தி ரீல்ஸுக்கு வீடியோ எடுத்து அந்த டிரைவரையும் கண்டக்டரையும் அடிக்கிறான், கேட்ட மக்களை அடிக்கிறான். போலீஸ் வந்து அவனை காலில் சுட்டு பிடிக்குது. நம்ம இதே அரங்கத்துல 1.5 மாசம் 2 மாசம் முன்னாடி பேசணும். அதுக்கப்புறம் திருத்தணி, நேத்திக்கு உக்கடம். தமிழகம் எங்க போகுது சொல்லுங்க? இதை வந்து ஒரு இந்த ஆட்சி வந்து நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்றவனுக்கு ஒண்ணு அவன் வந்து சித்தசாதியம் இல்லாம மனநிலை பாதிக்கப்பட்டவனா மட்டும்தான் இருக்க முடியும். இல்ல ஒரு சாடிஸ்டா இருக்கணும். அடுத்தவனுடைய துன்பத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு சாடிஸ்ட் மனோபாவம் உள்ளவன் தான் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி, அற்புதமான ஆட்சி, இது அனைவருக்குமான ஆட்சின்னு சொல்ற இதா இருக்கும். அதனால இந்த ரெண்டு வழக்கில் ஒருத்தனை பிடிச்சிட்டாங்க. இதுல இந்த சிராஜா சூரஜான்னு இருக்கு பாருங்க, உக்கடம் கரும்பு கடை, அவங்கள கைது செஞ்சு என்னங்கிறத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை காவல்துறைக்கும் காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய போட்டோஷூட் முதல்வருக்கும் இருக்கின்றது.